இருபத்தி ஒன்று தேர்தலில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இஸ்லாமிய சிறை சிறைவாசிகளை விடுதலை செய்ய எனக்கு ஓட்டு போடுங்க நான் வந்து விடுதலை செஞ்சிருவேன்னு சொன்னாங்க சொல்லி அவங்க ஏமாத்திட்டாங்க இஸ்லாமிய சிறைவாசிகளுக்கான நீங்கள் நடத்திக்கிற போராட்டத்தையும் நீங்கள் நிறுத்திட்டீங்க ஏன் நிறுத்திட்டீங்க இஸ்லாமிய சிறைவாசிகளை யாருமே கண்டுகொள்ள மாட்டீங்களா இதை என்னோட கேள்வி நீங்க உட்கார்ந்து நான் பதில் இஸ்லாமிய சிறைக்கதிகளுக்காக கைதிகளுக்காக உங்க அண்ணன் தொடர்ச்சி நாகப்பட்டினம் இந்த சென்னை இப்படி பல இடங்களில் எடுத்து முன்னாடி போனேன் இப்படி போயிட்டே இருக்கும்போது அதில் அண்ணனுடைய கசப்பான அனுபவத்தை சொல்லணும்ல ஒரு இஸ்லாமிய சொந்தங்களை கூட நான் எடுத்து ஏற்படுத்திய அந்த பெரிய எழுச்சி கூட்டத்தில் பங்கேற்க விடலை ஜமாத் பெரியவர்கள் காரண அதிகாரத்தில் இருந்த இவர் கூட்டணியில் இருந்த அவர்கள் அவர் விடுதலை செய்யலாம்னு இருக்காரு நீங்கள் அவர் கூட்டத்தில் பங்கேற்றீங்கன்னா அதை தடைப்பட்டு போகணும்னு வரலையா அதையும் மீறி நான் செஞ்சு வந்தேன் கடைசியா பாளையங்கோட்டையில் மேலப்பாளையத்துக்கிட்ட இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்யும் போது என் கூட்டத்துக்கு தடைப்பட்டது இதே அரசு அண்ணனுக்கு அங்கே தடை போட்ட போது கொஞ்சம் பின்னடை வருது அப்ப அவங்க என்ன சண்டை சொல்கிறாங்கன்னா சீமானுக்கு இஸ்லாமிய சிறை விடுதலை கேட்குற கூட்டத்துக்கு கொடுத்தால் ஆர்எஸ்எஸ் எங்களுக்கும் கொடுங்கன்னு கேட்குதுன்னு என்கிட்ட காரணம் சொன்னாங்க நாங்கள் நீங்கள் அவங்களுக்கும் கொடுங்க நான் விடுதலை செய்ய சொல்லி போராடும் போது அவங்க விடுதலை செய்யவே கூடாதுன்னு சொல்றதை சொல்லி போராடிட்டோம் காரணம் யார் காரணம் ஏற்படையதாக இருக்கோ விடுதலை செய்யறேன்னு சொல்லியும் கேட்டேன் அப்பவும் எனக்கு தரல சரி அப்போ ஒரு வழி இல்லாமல் தான் நான் என்ன பண்ணேன் இது சரியாக வரலன்னு ஒரு ஆவண படம் தயாரிச்சேன் தயாரிச்சுக்கிட்டு இருக்கேன் இப்போ திரும்ப பாடல்கள் எல்லாம் இருக்கு என் தம்பிக்கு எல்லாம் அனுப்பி வைக்கிறேன் அதை எடுத்துட்டேன் கொஞ்சம் ரெண்டு மூணு இஸ்லாமிய நம்ம சொந்தங்களில் கோவையில் பேட்டி கொடுக்க தங்கிட்டாங்க சிறைக்குள்ளே இருக்கு ஏன்னா இது மாதிரி வந்ததுன்னா விடுதலை செய்கிறது அண்ணா பிறந்த நாள் அப்போ விடுதலை செய்கிறேன் என் தம்பி அம்மா இருபத்தஞ்சு அண்ணா பிறந்த நாள் போயிடுச்சுமா இருந்தாலும் குடும்பம் இல்லை முடியாதுன்ட்டாங்க நான் அவங்கள தொந்தரவு பண்ணாதான் வந்துருட்டேன் இப்போ என்ன பாதி படம் எடுத்துருக்கு இப்போ மீதியை எடுத்துகிட்டோம் எடுத்துட்டோம் இப்போ மதுரையில் இருக்கிற நம்ம பக்ருதீன் இந்த இவங்க குடும்பங்களில் என்னோட அவங்க பேசி அழுதலாக இருக்குது அதெல்லாம் ஆவணப்படுத்தி மறுபடியும் அதை போட்டு காட்டி பெரிய மாநாடு போல செய்யணும்னு இஸ்லாமிய சிறை விடுதலைக்கு வச்சிருக்கேன் அதை மதுரையில் செய்யலாம்னு இருந்தேன் அவங்கள நீங்கள் சென்னையில் திருவள்ளிக்கணியில் செய்யுங்க அது வசதியாக இருக்கும் விரைவில் செய்வேன்